ஓகே ஓகே தென சாகட் நவ் த சமயிலே இந்த அமரவட்டத்தை குறிக்கறதுக்கு இந்த ஆரணி காற்றை காவு பெற்ற வீராகுடி காற்றை தாலைய போய் 5000 கரைல திரும்பறதுக்கு நினைக்கிறது அந்த காலமே அங்கே ஜீவோடு இருக்கறதுக்கு நால என்ன விரையட்டும் இங்க பாட் கரம்பா இருக்கா பாட் கரம்பா பாட் கரம்பா கேரங்க

வீரர்களா ஒரு ஆத்தவா வீரர்கள் சமயத்திலே ஆளுநர் நல்ல மணி ஐயா காதலித்திபட திவறமண்ட காளையா இல்ல கேள கொண்ட கொண்ட வீரங்களாரை கொன்று விடு வா நீதியே அனிட்டி வீரங்களே வீரங்களே உற்சாகமளித்தீங்க ஆரங்க தரம் வீிட்டீங்க நீங்களே நீயே அனிட்டிங்க உற்சாகமளிப்பீங்க காளங்க தரம் வீிட்டீங்க அன்னை மார்க்கரங்க மார்க்கரங்க வீரங்கள மதிங்கடா அப்டிகரர் அப்டிகரர் ஆடுறதுக்கு வந்துருக்கலாம் அண்ணே ஒரு குதிரை வெடிங்க செதுவாங்க ஆரவட்டை நாடு வந்துருக்கது கோரமே இல்ல நம்மள அப்டிகரர் பெரிய சீட்டே இருக்குங்க அப்டிகரர்